இதுதான் டாக்டர் சீட்டா? உட்கார்ந்து வந்து டாக்டர்கள் வந்துருச்சு. இந்த ஊசியா? இன்னைக்கு இந்த ஊசியை யாருக்காவது போட்டு பார்த்த வேண்டியது. அது மட்டும் இல்லாம யாரோட தலையாவது ஓபன் பண்ணி அவனோட மூளையை எடுத்து கையில வச்சு பார்க்கணும்னு ரொம்ப நாள் ஆசையா இருக்கு.
என்னடா சொல்றீங்க?
யாராவது சிக்குவானான்னு பார்த்தா எவனுமே சிக்க மாட்டேங்கிறானே. வாங்க வாங்க வாங்க, வணக்கம் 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 வணக்கம்.
டாக்டர்
உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க.
டாக்டர் இவ்வளவு நல்ல முறையில வரவேற்கிறாரு, தங்கமான டாக்டரா இருப்பாரோ?
சிக்கிட்டேன். இன்னைக்கு மண்டே ஓபன் பண்ணி மூளையை வெளியே எடுத்துட வேண்டியது. என்ன பிரச்சனை? மண்டையில இருந்து ஓபன் பண்ணி ஆபரேஷன் பண்ணணுமா?
ஐயோ, அவ்வளவு பெரிய பிரச்சனை இல்லை டாக்டர், நீங்க வேற. அது ஒண்ணும் இல்ல டாக்டர், ஒரு சின்ன சாதாரண தலைவலி தான், நீங்க வேற.
பரவாயில்லைங்க, தலையை ஓபன் பண்ணி பாத்துருவோம்.
என்ன தலை ஓபன் பண்றதே இருக்காரு. என்ன டாக்டர் டீ ஷர்ட் போட்டிருக்கீங்க?
ஏன் டாக்டர் டீ ஷர்ட் போட்டுருக்க கூடாதா?
இல்ல, எல்லா டாக்டரும் வெள்ளை கலர் சட்டை போட்டு தான் நான் பாத்திருக்கேன், நீங்க என்ன புதுசா டீ ஷர்ட் போட்டிருக்கீங்க?
அவசரம் தப்பிச்சு வரும்போது டீ ஷர்ட் தானே கிடைச்சிச்சு.
என்ன டாக்டர் சொல்றீங்க?
அவசர கேஸ் ஒன்று பார்க்க வந்தேன், அதனால அப்படியே போட்டு வந்துட்டேன்.
என்ன டாக்டர் லூசு மாதிரி சிரிச்சுக்கிட்டே இருக்காரு, பார்த்தா டாக்டர் மாதிரியே தெரியலையே.
என்ன வந்த தானா பேசிக்கிறீங்க, என்ன பிரச்சனை?
இல்ல ஒண்ணும் இல்ல டாக்டர். சரி, ஏதாச்சும் மருந்து மாத்திரை ஏதாச்சும் எழுதி கொடுங்க டாக்டர், தலை ரொம்ப வலிக்குது.
அப்படியா? தலை வலிக்குது அப்படின்னா நான் ஒரு ட்ரீட்மெண்ட் பண்றேன். அப்படி பண்ணோம்னா தலை வலியே இருக்காது. இப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு சுத்தியல் எடுத்து இந்த இடத்துல போட்டோம்னா டாப் ஓபன் ஆயிரும். அப்புறம் மூலையில இருக்கிற நரம்பு எடுத்து கனெக்ஷன் கொடுத்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து தலைவலியே வராது.
ஆத்தாடி ஆத்தா
ஆத்தாடி, இவன் டாக்டரா இல்ல மெக்கானிக் செட்டுக்காரனா? ஏதோ வயர்ல ரெண்டு கனெக்ஷன் எடுத்து கொடுக்குற மாதிரி சாதாரணமா சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ஆஹா, காலங்காத்தால ஒரு ரூசு போயிட்டு வந்து சிக்கிட்டமே.
டாக்டர், உங்களை பார்த்தா எனக்கு டாக்டர் மாதிரியே தெரியல, எனக்கு பயமா இருக்கு.
என்ன சொல்ற? கஷ்டப்பட்டு ஏபிசிடி படிச்சுட்டு இருக்கேன், என்னை பார்த்தா உனக்கு டாக்டர் மாதிரியே தெரியலையா? டாக்டர் மாதிரி தெரியுதா இல்லையா?
என்ன டாக்டர் எல்லாரும் MBBS படிச்சு வந்திருக்கேன்னு சொல்றாங்க, நீங்க என்ன ABCD படிச்சு வந்திருக்கேன்னு சொல்றீங்க?
ஏபிசிடிங்கிறது MBBS ஓட பெரிய படிப்பு.
ஓ, அப்படி ஒண்ணு இருக்கோ?
சரி வா பாரு, சுத்தி எல்லாம் உள்ளே எடுத்துட்டு வந்துடுறேன், ஓபன் பண்ணி பாத்துருவோம்.
ஐயோ டாக்டர், நீங்க எனக்கு ஏதாச்சும் ஊசி போட்டா கூட பரவாயில்ல.
ஊசியா? ஆமா, எனக்கு ஊசி போடணும் ரொம்ப நாளா ஆசை இருக்கு, ஊசி போட்டுருவோம்.
சரி, ஊசியாச்சும் போடுங்க.
சரி, என்ன ஊசியில மருந்தே இல்ல? அந்த டெட்டாயில் பாட்டில் எடு.
என்ன டாக்டர் டெட்டாயில் இருக்க சொல்றீங்க?
அட ஏரியா, நான் சொல்றேன் ஏரியா.
டாக்டர்
ஆஹா.
ஊசியில டெட்டாயில் ஏத்துங்க. டாக்டர், என்ன டாக்டர் ஊசியில டெட்டாயில் ஏத்துறீங்க?
டெட்டாயில் எவ்வளவு நல்ல மருந்து தெரியுமா? கிருமியை ஃபுல்லா கொல்லுது. உன் மண்டையில கிருமி இருக்கிறனால உனக்கு தலை வலிக்குது. அதனால இப்ப நம்ம ஊசி போட்டோம் அப்படின்னா உனக்கு சரியாயிரும். சரி, தலையை கட்ட ஊசி போடுவோம்.
இதுல தலையில ஊசி போட முடியல?
ஆமா,
எல்லாரும் இங்க பின்னாடி தானே டாக்டர் ஊசி போட, நீங்க தலையில ஊசி போட போறேன்னு சொல்றீங்க.
உனக்கு தலையில தானே பிரச்சனை, அப்ப தலையில தான் ஊசி போடணும், அப்பதான் தலைவலி சரியாகும்.
டாக்டர், இது வரைக்கும் நான் தலைவலிக்கு தலையில ஊசி போட்டு பார்த்ததே இல்ல, அதுவும் டெட்டாயில ஊசியில ஏத்தி போட்டு நான் பார்த்ததே இல்ல டாக்டர்.
எங்க ஊர்ல அப்படிதான் போடுவாங்க. இதுக்கு முன்னாடி இந்த இடத்துல ஒரு டாக்டர் உட்கார்ந்திருந்தாரா, அவர்கிட்ட எனக்கு பைத்தியம்னு எல்லாருமே சொல்றாங்க அப்படின்னு சொல்லி வைத்தியம் பார்க்க வந்தா அந்த டாக்டருக்கு வைத்தியம் பார்க்கவே தெரியல. அவர் என்ன பண்ணாரு, மாத்திரை எழுதி கொடுக்குறாரு. நீ ஏன் சொல்லு, மாத்திரை சாப்பிட்டோம்னா நேரா வயிற்றுக்கு தானே போகும், வயிறு தானே சரியாகும், தலை எப்படி சரியாகும்? அப்ப தலை தானே ஊசி போடணும். அந்த டாக்டருக்கு வைத்தியமே பார்க்க தெரியல. அதனால அவனை அடிச்சு கட்டி போட்டு மூலையில உட்கார வச்சிருக்கேன். எப்படி?
ஆத்தாடி, அப்ப நம்ம இவ்வளவு நேரம் பைத்தியத்துக்கிட்டு தான் பேசிக்கிட்டு இருக்கோமா?
பைத்தியமா இவன்?
நான் ஒரு தலையை ஓபன் பண்ணியே அவன் தலையை காமி, தலையை காமி, தலையை காமி. ச்சே, ஓடிட்டானே. இப்ப நம்ம என்ன பண்றது? நம்ம கட்டி போட்டுருக்க டாக்டரோட தலையவே ஓபன் பண்ணி பார்ப்போம். டாக்டர், இந்த வரேன் டாக்டர்.
இதே வேலையாத்தான் அலைகிறானா?